ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். தை அமாவாசை அன்று இந்த 3 பேருக்கு தானம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராஜயோகம் தேடி வருங்க. தை அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான நாளாகுங்க. இந்த ஆண்டு தை அமாவாசை வெள்ளிக்கிழமையில பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வருதுங்க. அதனால பல ஆண்டுகளுக்கு பிறகு வரும் மிக அரிதான அமாவாசை என்றே கூட நம்ம சொல்லலாங்க. மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக கருதப்படுதுங்க. தை அமாவாசை முன்னோர் வழிபாடு, தெய்வ வழிபாடு, குறிப்பாக அம்பிகை வழிபாடு, தானம் தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற சிறப்பான நாளாகுங்க. தை அமாவாசை அன்று தான் அபிராமி பட்டருக்காக அன்னை அபிராமி அமாவாசை அன்று பௌர்ணமி நிலவை காட்டினார். அதனால இந்த நாளில் விரதம் இருந்து புனித நீராடினால் பாவங்கள் அனைத்தும் நீங்குவதுடன் தலையெழுத்தை கூட மாறும் சக்தி இருக்குங்க. தை அமாவாசை என்பது பித்ருக்களின் சாபத்தை போக்கிக் கொள்வதற்கான மிக முக்கியமான நாளாகுங்க. பொதுவாகவே அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண்பதற்காக நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லுவாங்கங்க. அதிலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற முக்கிய நாட்களில் நம்முடைய வீடு தேடி வரும் நம்முடைய முன்னோர்களுக்காக செய்ய வேண்டிய வழிபாட்டினை செய்யாமல் இருந்தால் அது அவர்களுக்கு ஏமாற்றத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்துங்க. இது நமக்கு பித்ரு தோஷமாகவும் பித்ரு சாபமாகவும் கூட மாறிடுங்க. பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருக்கும் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போவது, குழந்தை பாக்கியம் தள்ளி போவது, பல நாட்களாக தீராத நோய், மனவேதனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதியின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுங்க. இதுவரை நாம் அமாவாசை நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட மறந்திருந்தாலும் தை அமாவாசை அன்று மறக்காம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு அவர்களை நினைத்து தானம் செய்வதால் இதுவரை நமக்கு ஏற்பட்டிருந்த அனைத்து பித்ரு தோஷமும் நீங்குங்க. நம்முடைய முன்னோர்களின் மனம் மகிழ்ந்து ஆசி வழங்குவதால் நம்முடைய பித்ருதோஷம் நீங்குவதுடன் ஜாதகத்தில் நம்முடைய பாக்கியஸ்தானம் பலப்படுங்க. இந்த பாக்கியஸ்தானம் பலப்பட்டால் நமக்கு ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடுங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை போன்ற முக்கிய அமாவாசை நாட்களில் நாம் அளிக்கும் தானங்கள், படையல் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்கள் நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம் சொல்லுதுங்க. அதனால் இந்த நாளில் செய்யப்படும் தான தர்மங்கள் ரொம்பவும் முக்கியமானது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் குறிப்பிட்ட 3 பேருக்கு தானம் வழங்கினாலே நம்முடைய முன்னோர்கள் நாம் செய்யும் வழிபாட்டினை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள். இந்த 3 பேருக்கு கொடுக்கும் தானம் நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கி அவர்களுக்கு முக்தியை அளிக்கும் என்பது நம்பிக்கைங்க.
இந்த ஆண்டு தை அமாவாசையானது பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில வருது. வெள்ளிக்கிழமையில வரும் அமாவாசை மிகவும் விசேஷமானது. பிப்ரவரி 9ஆம் தேதி அன்று காலை 7:53 துவங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி காலை 4:34 வரை அமாவாசை திதி இருக்குங்க. இதனால் பிப்ரவரி 9ஆம் தேதி காலை 8 மணிக்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ரு வழிபாட்டில் செய்து தானம் நீங்கள் கொடுக்கணுங்க. பிப்ரவரி 9ஆம் தேதி அன்று மாலைக்குள் கண்டிப்பாக தானம் அளிக்க வேண்டுங்க. காலை 8 மணி முதல் 11 மணி வரையிலான நேரம் புனித நீராடுவதற்கும், காலை 9 மணி முதல் 10:20 வரையிலான நேரம் தர்ப்பணம் கொடுப்பதற்கும் ஏற்ற நேரமாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் தானம் அளிக்க வேண்டியவர்கள் முக்கியமானது காகங்க. காகத்திற்கு எள் கலந்த சாதம் நம்ம வைக்கணுங்க. அமாவாசை அன்று காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இரண்டாவது தானம் அளிக்க வேண்டியது மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படும் பசுமாடு. வீட்டுக்கு அருகில் பசுமாடு வைத்திருக்கும் யாராவது ஒருவருக்கு கோதுமை தவிடு அல்லது ஏதாவது தவிடு வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. மூன்றாவதாக தானம் அளிக்க வேண்டியது மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான மீன்களுக்கு. வீட்டிற்கு அருகில் கோவில் குளம் இருந்தால் அங்கு இருக்கக்கூடிய மீன்களுக்கு ஒரு கைப்பிடி அளவிற்கு பொறி வாங்கி போடணுங்க. இந்த 3 உயிரினங்களுக்கும் தை அமாவாசை அன்று தானம் அளிப்பதால ராஜயோகம் கூடி வருங்க. நிதி உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்கள் வாழ்வில் நீங்கள் முன்னேறுவீங்க. அதனால் மீனுக்கு, அதுக்கப்புறம் காகம், அதுக்கப்புறம் வந்துட்டு பசுமாடு, இது மூணுக்கும் நீங்கள் தானம் அளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பித்ரு சாபமும் பித்ரு தோஷமும் நீங்கி உங்களுக்கு ராஜயோகம் கூடி வருங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.